கடத்தப்பட்டு காணாமல் போன 18 வயதான பார்த்திபன், முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் ரவீந்திரநாத், ஊடகவியலாளர் பிரதீப் எக்னலிகொட படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருப்பதாக சந்தேகிக்கப்படும் இடத்தை தோண்டும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி திருக்கோவில் போலீஸ் பிரிவில் உள்ள தம்பிலுவில் இந்து மயானத்தில் தோண்டும் நடவடிக்கை இன்று வியாழக்கிழமை குற்றப்புலனாய்வு பிரிவினரால் அக்கரைப்பற்று நீதவான் நீதிமன்ற நீதவான் முன்னிலையில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இனிய பாரதி என அழைக்கப்படும் கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினரான கே. புஷ்பகுமார் மற்றும் அவரது சகாவான சசீந்திரன் தவசீலன் ஆகியோர் கடந்த 6ஆம் திகதி குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டனர். 2007ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 28ஆம் திகதி திருக்கோவில் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் உதயகுமார் படுகொலை தொடர்பாக சந்தேகத்தின் அடிப்படையில் இவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தனர். குறித்த இருவரையும் தவிர்த்து இனிய பாரதியின் சகாக்களான செந்தூரன், திருக்கோவில் விநாயகபுரத்தைச் சேர்ந்த விக்னேஸ்வரன், வெலிக்கந்தை தீவுச்சேனையைச் சேர்ந்த பாலிகிருஷ்ணன் சபாபதி மற்றும் மட்டக்களப்பைச் சேர்ந்த ரமேஷ் கண்ணா ஆகியோரும் கைது செய்யப்பட்டனர். இவர்களிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் இந்த தோண்டும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதன்படி 2009ஆம் ஆண்டு திருக்கோவில் விநாயகபுரத்தைச் சேர்ந்த 18 வயதுடைய மாணவன் பார்த்திபன், 2006ஆம் ஆண்டு டிசம்பர் 15ஆம் திகதி கொழும்பிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி வந்த கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் பேராசிரியர் எஸ். ரவீந்திரநாத், 2010 ஜனவரி 26ஆம் திகதி ஊடகவியலாளர் பிரதீப் எக்னலிகொட ஆகியோர் கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டதாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதனை அடுத்து குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை குறித்த மயானத்திற்கு கடந்த இரு தினங்களாக அழைத்துச் சென்று புதைக்கப்பட்ட இடங்களை அடையாளப்படுத்தினர். இதற்கமைய குறித்த மயான இடத்தை தோண்டி சோதனை செய்வதற்கு அக்கரைப்பற்று நீதவான் நீதிமன்றில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் அனுமதி கோரியிருந்தனர். இதற்கமைய இன்று பிற்பகல் நீதவான் ALM Rizwan முன்னிலையில் தோண்டும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.